இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வீட்டிலேருந்து படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் வந்து அதிகம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நான் எப்படி இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு, அதாவது நாலு மாடு இருக்குது, மாடையும் பார்த்துட்டு மாட்டுக்கு தேவையானதையும் செஞ்சுட்டு நிலத்து வேலையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் வீட்டில் சமையல் வேலையும் பார்க்கணும், இன்னும் இருக்கிற எக்ஸ்ட்ரா வேலையும் நம்ம செய்யணும், சரிங்களா? வீட்டில் இருக்கிற எக்ஸ்ட்ரா வேலையும் நம்ம பார்த்துக்கணும். இவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு நான் எப்படி படிக்க டைம் ஒதுக்குறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு அது என்னென்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஏன்னா நமக்கான வருமானம் வந்து ஏதாவது நம்ம தேடிக்கணும், சரிங்களா? என்னதான் நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலுமே வீட்டில் வந்து நம்மளை வந்து யாரும் எந்த ஒரு சொல்லும் சொல்லக்கூடாது அப்படின்ற காரணத்தால் நான் வந்து மாடு வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அடுத்தவங்க கை வந்து எதிர்பார்க்கக்கூடாது, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான், சரிங்களா? மாடு நாலு மாடு இருக்குது, நாலு மாடும் பால் கறந்துருவேன். கையில் தான் கறக்கணும். பால் கறந்து பால் ஊற்றிடுவேன். பால்கார் வந்து வீட்டானே வந்துடுவாங்க, சரிங்களா? பால்லாம் எங்கேயும் வெளியில் நம்ம எடுத்துன்னு போகணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு மாடாக பால் கறந்து முடிச்சிருவேன். பசங்க வந்து எனக்கு இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? பிடிச்சி கட்டுறதுலேருந்து தீவன ப தட்டை அறுக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க பசங்க. நாலு மாடு பால் கறந்து முடிச்சிட்டேன். பால்கார் வந்துட்டாங்க. பாலை ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடெல்லாம் பிடிச்சி அது அது எங்கெங்கே கட்டணுமோ அங்கங்கே கட்டிடுவேன், சரிங்களா? ஏன்னா நம்ம வெளியில் இட்டுன்னு போய் ஊற்றுறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டானே வராங்க அப்படின்போது ஒன்றும் நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியறதில்ல, சரிங்களா? பாலெலாம் கறந்து ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடெலாம் பிடிச்சி கட்டிட்டேன். மாடெலாம் பிடிச்சி கட்டிட்டு அதுக்கப்புறம் தட்டறுக்க போயிடுவோம். தட்டறுக்க போகும்போது நான் என் பசங்க எல்லாருமே எப்பவுமே ஒன்றா தான் போவோம். பசங்க வந்து நான் சொல்ல மாட்டேன் அவங்கள செய்யலாம், ஆனால் அவங்களே என் கஷ்டத்தை புரிஞ்சுன்னு எனக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களால முடிஞ்சது எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி மாட்டுக்கு தேவையான தட்டுலாம் வந்து நாங்கள் சாயந்தரம்லாம் போய் அறுக்கணும். இது காலையிலலாம் போய் அறுக்க மாட்டோம், சாயந்தரத்தில் இறந்து வந்து வச்சுக்குவோம். ஏன்னா காலையில் வந்து நம்ம மாட்டு வேலை நாலு மாடு பால் கறக்கணும், பிள்ளைங்களை வந்து எட்டு மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு அனுப்பணும். அதுக்கு மேலே வந்து மாட்டுக்கு தீனி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மணி ஒம்பது ஒம்பதரைக்கு மேலே ஆகிடும் கட்டுத்தரையில் நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே போய் தட்டு இருந்து வெயில் எரிக்கும், நம்மளால் அறுக்கவும் முடியாது. அதனால் சாயந்தர டைமில் போயிட்டு அறுத்துன்னு வந்துடுவோம், சரிங்களா? கஷ்டத்தை பார்க்காம அந்த மாதிரி தட்டு அறுத்துன்னு வந்து போட்டு அதுக்கு மேலே மாடு கட்டின இடமெல்லாம் வந்து சாணி வாரதுலேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணிக்குவோம், சரிங்களா? அதெல்லாம் க்ளீன் பண்ணோடனே பாருங்கள், இந்த மாதிரி இருட்டிக்கிச்சு. ரெகுலராகவே இப்படி தான் போகும். இந்த அளவுக்கு இருட்டின அப்புறம் சரி நெல் வந்துட்டு அந்த நெல்லை அறுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா பொங்கலுக்கு முன்னே அறுத்து டிசம்பர் மாதத்தில் அறுத்துது. சரி மழை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிக்கும் உள்ளுக்கும் வாரி கொட்ட முடியாது. அவங்க டியூட்டிக்கு போயிடுறாங்க, நம்ம ஒண்டி தான். மழை வந்துருச்சுன்னா படப்படன்னு நம்ம உள்ளே வாரி கொட்டணும் அவசர அவசரமாக, நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருந்தேன். அது இப்போ தான் எடுத்து உணர்த்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பசங்களும் வெளியெல்லாம் கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டு வந்தாங்க. தட்டு தட்டு வந்து முடிச்சுட்டு வந்து பசிக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான் என் பையன். சரி மணி செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சரி பசங்களுக்கு சமைச்சிட்டு நம்ம குளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் சாப்பாடு கோதுமை தோசையும் அதுக்கப்புறம் பேபி பொட்டேட்டோ இருந்துச்சு. அது வந்து சரி.
பரோட்டா சால்னா வைக்கிற மாதிரி வச்சு சரி பேபி பொட்டேட்டோ வந்து அதில் உரிச்சு போட்டேன். நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. சரி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம், நம்ம வந்து தாங்கிக்குவோம். பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஈவினிங்கில் வந்து காஃபி சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் கா டீ மட்டும்தான் குடிப்பான், டீ இல்லைன்னா காஃபி. எங்கள் பாப்பா வந்து சாப்பிட்டுக்குவான். சரி அவன் பசின்னொடனே சரி அவனுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் எதனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு சாப்பிட வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நானும் செஞ்சு சாப்பிட்டேன் குளிச்சுட்டு வந்து. அதுக்கப்புறம் சரி துணி துவைச்சி போட்டேன். காலையிலே துணி துவைச்சி போட்டதெல்லாம் சரி மடித்து வைக்கணும். எந்த வேலை பெண்டிங் வச்சாலும் இந்த பாத்திரம் கழுவுறதும் துணி துவைக்கிறது மட்டும் பெண்டிங் வைக்கக்கூடாது. ஏன்னா பாத்திரம் கழுவுறதும் துணி துவைக்கிறது மட்டும் பெண்டிங் வச்சுட்டோம்னா அது என்னமோ வீட்டில் வந்து ஏகப்பட்ட வேலை இருக்கிற மாதிரி தோணும். அதனால் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ வேலை அப்பப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிடுவேன் நான். துணியெல்லாம் ஒரு வழியாக து மடித்து கொண்டு போய் அதாவது அங்கங்கே வைக்கிறதால வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பா பத்து மணிக்கு வந்தாங்க. சரி அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் செஞ்சு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு பசங்கள்லாம் படுக்கிறதுக்கு வந்து மணி பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. கரெக்டாக பத்து நாற்பது. சரி அப்புறம் அவங்கள தூங்க வச்சிடலாம், இல்லைன்னா வச்சுக்கோயேன் அவங்க கூட நம்ம பைசல் பண்ணுறது தான் சரியாக போயிடும். ரெண்டு பேரும் சண்டை போடுறது. அதனால அவங்கள தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பத்து நாற்பது அதுக்கு மேலே புக்கு எடுத்தேன் நான். புக்கை எடுத்து அதுக்கப்புறம் சரி கம்பல்சரி இந்த லெசன்லாம் கொஷின் வரும் அப்படின்ற லெசன் மட்டும் ஃபஸ்ட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன லெசன் படிச்சேன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் வந்து இந்திய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெசன் தான் படிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா இந்த லெசன் வந்து கண்டிப்பாக கம்பல்சரி கொஷின் வந்துடும். அதனால் எந்தெந்த லெசனில் கொஷின் கம்பல்சரி வருமோ அந்தந்த லெசனை ஃபஸ்ட்டு படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு வந்து புதுசாக படிக்கிறது இருந்தால் நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் அப்படின்றதால கண்டிப்பாக நமக்கு தெரியும் என்ன ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்லாம் ஹண்ட்ரட் மார்க் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கியம், இலக்கணம், அதுக்கப்புறம் தமிழர்கள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஃபுல்லாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் பழைய சிலபஸ் இருக்கும்போது என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல்த் வரைக்கும் படிக்கணும். அது அதுக்கப்புறம் இன்னும் ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து வெளியே கூட போகும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, டென்த் வரைக்கும் தான். நமக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கியம் வந்து ஃபுல்லாக கிடையாது. அதுவும் அந்த எப்படி சொல்கிறது சிலபஸ் வந்து குறைச்சிட்டாங்க நமக்கு டென்த்து வரைக்கும் தான், சரிங்களா? இதில் அதிகமாக நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து இலக்கணம் தான். அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிப்பேன், இலக்கணம் வந்து கஷ்டம் தான், ஆனால் அதுலேயும் வந்து ட்விஸ்ட் வச்சு கேட்பாங்க. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் கண்டிப்பாக ஈஸியாக அடிச்சுட்டு போயினே இருந்துடலாம். தமிழில் ஆப்டிடியூட் நம்ம எப்படி தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி ப்ராக்டிஸ் இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணிடலாம். இதில் ஆனால் மெயின் ட்விஸ்ட்டு வைக்கிறது வந்து இந்த மாதிரி ஜிகேல தான் வைப்பாங்க. ஆனால் அதனால தான் இப்போ வந்து நான் ஜிகே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்தால் ஜிகேக்கெலாம் நான் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததில்ல. ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் படிப்பேன். அதோட சரின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எப்படியோ வந்துடும் அப்படின்றது தெரியும். இந்த முறை வந்து சிலபஸ் குறைச்சிட்டாங்க. தமிழ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய இலக்கணம் அப்படின்றதுனால அதுக்கு கொஞ்சம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன். ஏன்னா தமிழ் வந்து சிலபஸ் படிக்கிறது குறைச்சிட்டாங்க. ஆனால் ஜிகேல வந்து கண்டிப்பாக நம்மள நல்லா வச்சு செஞ்சுருவாங்க அப்படின்றதுனால ஜிகே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி தான் படித்தேன். ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்லாவே போச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நல்லாவே போச்சு. அதுக்கு மேலே வந்து லெவன் ஓ கிளாக் மேலே ஆகும்போது என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் ஃபிஃப்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தூக்க கலக்கம் நமக்கு தெரிஞ்சு, சரி டம் கட்டி இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அப்படியே படித்தேன். கடைசியில் ஓரளவுக்கு அப்பயும் ஃபுல்லாலாம் முடிக்க முடியல. நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு ரெண்டு முறை ஃபஸ்ட்டு ஒரு வாரலாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு முறை வந்து நம்ம பெனில் லைட்டாக மார்க் பண்ணிக்கணும், இந்த இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் டைம் வந்து நிறைய மார்க் பண்ணிடுவோம். அப்புறம் தேர்ட் டைம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக விரல் விட்டு எண்ணிடலாம், இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ், இதுதான் முக்கியமான கீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நான் ஆல்ரெடி இதில் இதெல்லாம் ரெண்டு மூணு ரிவிஷனுக்கு மேலே போச்சு. இப்போ ரொம்ப அதாவது இது கண்டிப்பாக இந்த மாதிரி கொஷினுங்களாம் எக்ஸ்பெக்ட் பண் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் நம்ம வந்து மார்க்கரில் வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம விரல விட்டு எண்ணிடலாம். இந்த லெசனில் எத்தனை கொஷின் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு இருபது கொஷின் எனக்கு தெரிஞ்சு, இருபதுலேருந்து முப்பது கொஷின் அவ்வளோதான் இந்த லெசனில். அது வந்து ஸ்டார்டிங்கில் நம்மளால் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு ரெண்டு ரிவிஷனுக்கு அப்புறம் தான், ரெண்டு முறை படித்ததுக்கப்புறம் தான் நம்மளால் இந்த மாதிரி அக்யூரேட்டாக சொல்ல முடியும், இந்த கொஷின்லேருந்து இந்த லெசன்லேருந்து இந்த இந்த கொஷின் தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு வழியாக படிக்கவும் ஆரம்பித்தேன். அந்த லெசனும் ஒரு முடிக்கிற ஸ்டேஜ் ஒரு ரெண்டு பேஜ் மட்டும் லாஸ்ட்டில் வந்து பெண்டிங் இருந்துச்சு. சரி தூக்கம் வர மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு, என்ன தான் அதுக்கப்புறம் தூக்கம் வந்ததுக்கப்புறம் நம்ம படித்தாலுமே நமக்கு வந்து மண்டையில் ஏறாது, சரிங்களா? படிக்கலான்னு உட்காந்து நம்ம படிச்சிடுவோம், இருந்தாலே மண்டையில் ஏறாது. அதனால் சரி நம்ம எதுக்கு இந்த மாதிரி ரிஸ்க்கான வேலை எடுக்கணும், சரி அப்புறம் எடுத்து வச்சுட்டு படுக்கலாம். காலையிலே எழுந்து இதுக்கு முன்னே இதுக்கு முன்னாடிலாம் நான் படிக்கும்போது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டைம் இருந்தால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஒரு வாரலாக பார்த்துருவேன். ஏன்னா புக்கில் இருக்கிறது தானே அதுலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இன்றைக்கி வந்து லெசன் முடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஹெவி டைம் ஆயிடுச்சு. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்கல. ஆனால் நான் ஒவ்வொரு டைம் படிக்கும்போதும் எந்த லெசன் படிக்கணும் அந்த லெசனுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சிருவேன். அப்படி தான் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். சரி காலையில் எழுந்து படிச்சுக்கலாம் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு படுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இந்த மாதிரி தான் படிக்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி படிக்கிறீங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்தால் நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபே அதே மாதிரி நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபில் இருக்கிறீங்கன்னா பசங்க வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு எந்த மாதிரி படிப்பீங்க, எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அவ்வளோதான் இந்த.